ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி நம்ம அரிசியை வச்சு ஒரு லட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா, இதுக்கு வந்து அரிசி, கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து பொட்டுக்கடலை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், அரிசியை எடுத்து நம்ம ஒரு 2 டம்ளர் இப்போ அரிசி எடுத்துருக்கோம். அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடுறோம். சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் பொன்னரமாக ஆனதுக்கப்புறம் வேறு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், பொட்டுக்கடலை ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறோம். அதையும் போட்டு நல்லா வறுக்கிறோம். நல்லா வறுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அதையும் வந்து வேறு இதில் போட்டு ஆற வச்சிடறோம். ஆற வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், பாசிப்பருப்பு அதே மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறோம். அதையும் போட்டு நல்லா வறுத்து ஆறுனதுக்கப்புறம் இது மூணையும் கொஞ்சமாக போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, மிக்சியில் எடுத்து போட்டு நல்லா அரைச்சிட்றோம். அரைக்கும் போது என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம சுகர் இனிப்புக்காண்டி நம்ம சர்க்கரை போட்டுக்கிறோம். இது நம்ம சர்க்கரை வேணான்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை பாகை வந்து காய்ச்சி வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம இப்போ வந்து சர்க்கரை போடுறோம். சர்க்கரை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வர பாத்திரத்தில் கொட்டிட்டு அதில் கொஞ்சமாக நெய் போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். நெய் ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி நல்லா பசைஞ்சு எடுக்கிறோம். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெள்ளை பாகு கூட காய்ச்சி நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ தண்ணி ஊற்றி தான் பிணையிறோம். தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சோன்னா நல்லா பிணைஞ்சிட்டு அது கொஞ்சம் பிடிக்கிற அளவுக்கு, ஒரு லட்டு பிடிக்கிற அளவுக்கு அதை நம்ம என்ன பண்ணுறோம், லட்டு மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிடறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. அவ்வளோதான், சூப்பரான அரிசி லட்டு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். Okay friends, thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.